இறங்குற இடத்துல இறங்கணும், கொடுக்குற இடத்துல கொடுக்கணும், வாங்குற இடத்துல வாங்கணும். அந்த நம்ம சமுதாயத்தில் ஏதோ ஒருத்தனுக்கு பணக்காரனுக்கு வந்தா தன்னால எல்லாரும் வசதி படைச்ச பூரா வந்துருவாங்க. ஆனா ஏழைப்பட்டவனுக்கு வரும்பொழுது ஒதுங்கி நின்றுக்குருவாங்க. அப்ப ஏழையும் பார்க்கக்கூடாது, பணக்காரனையும் பார்க்கக்கூடாது. நியாயம் ஒண்ணு, நீதி, இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய சக்தியா இருக்கணும். ஒரே நோக்கம், முக்குலத்தோரா, அகம்படியரா, கள்ளரா, மறவரான்ற நோக்கம் பிரிச்சு ஆளக்கூடிய சக்தி கிடையாது. ஒரு இடத்துல அகம்படியர் கம்மியா இருப்பாங்க, ஒரு இடத்துல மறவர் கம்மியா இருப்பாங்க, ஒரு இடத்துல கள்ளர் கம்மியா இருப்பாங்க. எல்லாரையும் நம்ம அனுசரிச்சிட்டோம்னாலே நம்முடைய வாழ்க்கையில முன்னேறதுக்கு, நம்ம சங்கம் இன்னும் மென்மேலும் வளர்றதுக்கு அது வாய்ப்பா இருக்கும். நான் வந்து 7 லட்ச ரூபா செலவழிச்சு தேவர் அக்டோபர் 30 விழா நடத்தினேன். 3.5 லட்ச ரூபா வசூல் பண்ணேன். ஆனால் 7 லட்ச ரூபா செலவழித்தோம். அப்போ எதுக்காக செலவழிக்கிறோம்? நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம்னா மான மரியாதையோட வாழணும். அந்த மான மரியாதையோட இருக்க இழந்துட்டு நம்ம வாழ்றதுல அர்த்தம் இல்லை. ஆகவே அடுத்த நிமிஷம் கூப்பிட்ட உடனே அத்தனை பேர் வர்றாங்கன்னா நம்ம யோக்கியவனா இருக்கணும். அந்த இடத்துல இருந்து நம்ம யோக்கியவனா இருந்து வசூல் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு என்னை கூப்பிட்டா வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்போ நம்ம யோக்கியவனா முதல்ல மாறிக்கிறணும். அந்த யோக்கியவானா இருந்ததுனால தான் அன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை நம்ம சமாளிக்க முடிஞ்சுச்சு. நம்மளுடைய இனத்துல ஒருத்தனுக்கு பாதிப்பு வருதா, அடுத்த நிமிஷம் விவேகத்தோடையும் வீரத்தோடையும் நம்ம செயல்பட்டோம்னாலே தன்னால எல்லாமே நம்ம சமுதாயம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நயினார் கோவிலில் நம்மளுடைய சமுதாயம் மானத்தோட வாழணும்னு நினைச்சா இங்க ஒரு மகால் வர வேண்டும்.